எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். முடிஞ்சால் ஷேர் பண்ணியும் விடுங்க. முழு பௌர்ணமியில் இரவு முழுவதும் இது மாதிரி வைத்தால் வீட்டில் பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். மார்வாடிகளின் சூட்சமம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் மார்வாடிகள் பக்கத்தில் குடும்பம் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் மார்வாடிகள் இந்த மாதிரி செய்யறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு தெரியாதும்மா, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் மார்வாடிகள்னாலே ஒரு பெரிய பணக்காரத்தனம், பெரிய ஒரு வசதி வாய்ப்போடு தான் இருக்கிறாங்க அவங்க. அப்போ அவங்க ஏதோ ஒரு சூட்சமும் பண்ணுறாங்க, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எது ஒன்றுமே நம்மளுக்கு இப்போ எதுவும் நடக்கலையா, ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு விஷயம் நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். எனக்கு இது மாதிரி நடக்கணும், எனக்கு இந்த விஷயம் நடந்தேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு பிறகு போய் நம்மளுடைய நேர்த்தி கடனையும் நம்ம செலுத்துகிறோம். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த பணம் பெருகுவதற்கு ஒரு பெரிய ஒரு சூட்சம ரகசியங்கள் நிறைய செய்வாங்க மார்வாடிகள். இந்த சிகப்பு கலர் பட்டு சேலை இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு கலர் துணியை இப்போ இந்த எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும், இன்றைக்கி வந்து பௌர்ணமி, நீங்கள் சினிமாவில் பார்த்துருப்பீங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க, சினிமாவிலையும் பார்த்துருப்பீங்க. அது எப்படின்னா மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் நல்லா எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியும் இல்லை சமிக்கி தச்சா மாதிரியும் ரொம்ப கிராண்டான ஒரு சேலையை கட்டுவாங்க. அப்படி ரொம்ப கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சுமாரான சேலையை சிகப்பு கலரில் தான் கட்டுவாங்க. ஜெயின் டெம்பிளுக்கு போனவங்களுக்கு தெரியும், முடிஞ்ச அளவுக்கு அவங்க சிகப்பு கலர் சேலை. ஏன்னா சிகப்பு என்பது பணத்தை இழுக்கும் தன்மை கொண்டது. அதற்காக அந்த சிகப்பு சேலையை அவங்க கட்டுறது உண்டு. ஏன் நம்மளும் அதை பின்பற்றுவோமே. ஏன்னா நம்ம வந்து அவங்கள பார்த்து பொறாமப்படலை, அவங்க செய்கிற சூட்சமத்தை நம்மளும் செஞ்சோம்னா நம்மளுக்கும் நம்ம வீடும் நல்ல அபிவிருத்தி ஆகும், நம்மளுடைய தொழில் அபிவிருத்தி ஆகும், நம்ம கணவருக்கு சம்பளம் ரெட்டிப்பாகும், உங்களுக்கு ஒரு வேலை, நம்மளுக்கு ஒரு வேலை, இன்னொரு வேலை எக்ஸ்ட்ரா கிடச்சி அதில் ஒரு சம்பளத்தை ஈட்டலாம். நம்ம யார்கிட்டையும் கையேந்தாத நிலை வர வேண்டும். இதெல்லாம் நம்ம பின்பற்றினா நல்லது தான் நடக்கும். அந்த மாதிரி நினச்சிக்குவோம். அவங்க இப்படி இருக்கிறாங்களே, அவங்க இந்த வேலையை முடிச்சிட்டாங்களே, அவங்க பிள்ளைங்களை படிக்க வச்சிட்டாங்களே அப்படின்ற பொறாம குணம் மட்டும்தான் நம்மளுக்கு கொல்லக்கூடாது. தவிர மற்றபடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தவங்களை அவங்க செய்கிறத பார்த்து நம்ம செய்யலாம். நிறைய பேர் கூட என்கிட்ட என் கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு, அம்மா நான் வந்து கோலம் போட்டேன்னா அந்த ஏற்றி விட்டு பொம்பளை இருக்காங்க, அவங்க இருக்காங்க பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே நான் தண்ணி தெளிச்சேன்னா அவங்க தண்ணி தெளிப்பாங்க, நான் கோலம் போட்டேன்னா அவங்க கோலம் போடுவாங்க அப்படின்னு கேட்குறது உண்டு என்கிட்ட. இதனால் எந்த தவறும் கிடையாது. நான் ஒரு விளக்கேற்றி வச்சேன்னா அவங்களும் அந்த விளக்கேற்றி வச்சுருவாங்கம்மா வாசப்பிள்ளைன்னுவாங்க. இதை நம்மளை பார்த்து அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. சரி, மார்வாடிகள் என்ன பண்ணுவாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, டிவியில் பார்த்துருக்கீங்களான்னு.
பௌர்ணமி ஆனாக்கா ஒரு சல்லடை வச்சுருப்பாங்க. சில்வர்லேயும் வச்சுருப்பாங்க, சில பேர் பித்தளையிலையும் வச்சுருப்பாங்க. அந்த சல்லடை வழியாக அவங்க கணவரை நிற்க வச்சு நிலாவையும் அவங்க கணவரையும் ஒன்றாக பார்ப்பார்கள். இது எதற்காக அவங்க செய்யறாங்க? நல்லா நம்ம நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். நம்மளுடைய நல்ல விசேஷங்கள், பெண் பிள்ளைகள் பெரிய பொண்ணாக ஆனாலும், அடுத்தது நம்ம வீட்டில் 60ஆம் கல்யாணமோ இல்லை 80ஆம் கல்யாணமோ நடக்கும்போது தான் அந்த சல்லடை வச்சு நம்ம தண்ணி ஊற்றுறது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அதுக்கு மேலே என்ன போடுவோம்? நம்ம தங்கம் போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு தங்கம் தான் போடுவோம். 60ஆம் கல்யாணமாக இருந்தால் மா இலை போடுவோம், பூ போடுவோம், மணமான முல்லைகளை போடுவோம், அது வேறு விஷயம். அதே பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களாக இருந்தால் மஞ்சள் கொம்பு போடுவோம், தங்க நாணயம், தங்க செயின், கழுத்தில் போட்டுக்கிற செயினை கூட கழட்டி போடுவாங்க. வயசானவங்க கழுத்தில் போட்டிருப்பாங்க, அதை கழட்டி போடுவாங்க. சில பேர் தங்க நாணயத்தை போட்டு அந்த தங்கத்து மேலே பட்ட தண்ணி அந்த இதில் விழணும், குழந்தைங்க மேலே விழணுன்றதுக்காக சல்லடை வழியாக நம்ம தண்ணி ஊற்றுறோம். ரொம்ப நல்ல விஷயத்துக்கு தான் அந்த சல்லடையை நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி தான் அவங்களும் இந்த பௌர்ணமி நேரத்தில் கணவரையும் நிலாவையும் ஒரு சேர அவங்க அந்த சல்லடை வழியாக பார்க்கும் பொழுது நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம கணவருக்கு ஆயுள் கெட்டியாகும், கணவருக்கு சம்பளம் ரெட்டிப்பாகும், வேலை வந்து நல்ல விதத்தில் போகும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. இன்னொரு சூட்சம ரகசியம் இருக்கிறது. அது என்னன்னா, நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கலன்னா நான் சொல்கிறேன், நகை கடைக்கு, ஒரு மார்வாடி நகை கடைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு சிகப்பு கலர் துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி தொங்க விட்ருப்பாங்க. அது நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதுதான் அந்த சூட்சம ரகசியமே அதில் தான் இருக்குது. அந்த மாதிரி ரகசியம் பண்ணி இந்த மாதிரி சூட்சம் பணத்துக்கான ஈர்ப்புத்தன்மை நம்ம ஈர்க்கிறோம். ஒரு பணத்தை நம்ம கையில் வச்சுருக்கோம், அந்த பணத்தை என்ன சொல்லி நம்ம வசி வசி பணம் என்னிடமே திரும்ப வசி வசி அப்படி சொல்லிட்டு நீங்கள் அந்த காசை செலவு பண்ணுங்களேன். இப்போ ஒரு 2000 ரூபாய் நீங்கள் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு போகிறீங்க, இன்னைக்கு செலவு பண்ண போகிறேன் நான், இன்னைக்கு கடைக்கு போகிறேன்னு அந்த பணத்தை வீட்டில் இருக்கும் போதே சொல்லிட்டு போங்களேன். அந்த பணம் வேறு ஒரு வழியில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். நம்ம வீட்டுக்கு இப்போ 2000 நான் செலவு பண்ணுறேன்னா அந்த 4000 நமக்கு திரும்ப வரும். நாம் செய்கிற வேலை நல்ல வேலையாக இருக்கும், சம்பளம் ரெட்டிப்பாகும். அதுதான் ஒரு உழைப்பு. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த மாலை விளக்கு வச்ச உடனே சாப்பிடவே மாட்டாங்க. விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி, அதுவும் பௌர்ணமின்னா ரொம்ப விசேஷமாக கோவிலுக்கு போகிறது. நிறைய கோவிலுங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளக்கு பூஜை பண்ணுவாங்க. அம்மன் கோவில்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளக்கு பூஜை கண்டிப்பாக நடக்கும். முடிஞ்சால் போய் கலந்துக்கோங்க. அந்த விளக்கு பூஜை நம்ம செய்ய செய்ய நம்ம குடும்பம் மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, சில்வர் தட்டு. அந்த தட்டில் உங்களுக்கு முடிஞ்சால், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதை நான் சொல்கிறத நீங்கள் அதில் போடுங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க தட்டில். எச்சில் படாத தாம்பூல தட்டாக இருக்கணும். அதில் 2 டம்ளர் தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜவ்வாது பவுடரு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது மூன்றுத்தையும் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா பச்சை குன்றின் மணி இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை குன்றின் மணிக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அந்த பச்சை குன்றின் மணியை அதில் போடுங்க. இல்லைம்மா என்கிட்ட சிவப்பு குன்றின் மணி இருக்குது, போடுங்க. அதை சிவப்பு குன்றின் மணியும் அதில் போடலாம், பச்சை குன்றின் மணியும் அதில் போடலாம். அதுக்கப்புறம் வெள்ளி நாணயம் இருந்தால் அதில் போடுங்க. இல்லை வெள்ளி நாணயம் என்கிட்ட இல்லைம்மா காசு இருக்குமா, 11 ரூபாய் நாணயத்தை அதில் போடுங்க. போட்டுட்டு அந்த தட்டை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு 6:30 6 மணிக்கெல்லாம் நிலா மேலே வந்துடும். சந்திரனை முழுசும் நம்புங்க. சந்திர பகவான் எனக்கு உதவி பண்ணுவார், எனக்கு தொழிலை மேம்படுத்துவார், என்னுடைய வேலைக்கான இதுவை அவர் எடுத்துப்பார், எனக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கும், கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நிலா வெளிச்சத்தில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உங்களால் வேண்ட முடியுமோ மனதார அந்த நிலாவை பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிலா அந்த சந்திரனோட ஆதிக்கம் நம்ம உடம்புல இறங்க ஆரம்பிச்சிரும். அதுவும் இன்னைக்கு முழு நிலவு, இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளன்னைக்கு செய்யலாம், 3 நாளைக்கு நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதில் சில பேருக்கு மாதவிடாய்மா நான் செய்யலாமான்னு கேட்பீங்க. தயவு செய்து மாதவிடாய்னா செய்யாதீங்க. அதை கழிச்சு அதை சொல்கிறேன் இல்லைங்களா, 3-4 நாளைக்கு அந்த முழு நிலவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த நாளில் கூட இதை நீங்கள் செய்யலாம். மேலேயே முடிஞ்சால் தட்டை வச்சுட்டு வந்துருங்க. இப்போ மொட்டை மாடி இல்லாதவங்க என்னம்மா பண்ணுறது, நிலா வெளிச்சம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வைங்க. பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா வெள்ளி நாணயம் போட போகிறோம், காசு போடுறோம், அதில் நம்ம இதெல்லாம் தண்ணியில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிக்கோங்க, முக்கியம் அது. மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம், சிகப்பு குன்றின் மணி, பச்சை குன்றின் மணி, அதுக்கு கூட வந்து வெள்ளி நாணயங்கள் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா 11 ரூபாய் நாணயம் போடுங்க. இதை காலையில் எழுந்து குளிச்சுட்டு போயிட்டு அந்த தட்டை எடுத்துகிட்டு வாங்க. அந்த குன்றின் மணியும் அந்த பணத்தையும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அந்த நிலாவோடைய முழு பவரும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இந்த தண்ணியை நம்ம மேலெல்லாம் தெளிச்சிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம். தலைவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வாங்க வீடு ஃபுல்லும். வீட்டில் நீங்கள் தெளிக்கும் பொழுது சந்திரன் ஆதிக்கம் உங்களுக்கு அதிகம் கிடைத்து நம்ம வீட்டுக்கு பண வரவு ரெட்டிப்பாகும். நம்ம வசதி வாய்ப்போடு வாழலாம், நல்லா இருப்பீங்க, வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.